வணக்கம் தமிழர்களே, tamil universe இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். alya manasa அவங்க விஜய் டிவியில் ராஜா ராணி சீரியல் மூலமாக தான் அறிமுகமானாங்க. இதுக்கப்புறம் இவங்க சன் டிவியில் இனியா சீரியல்லையுமே ரொம்பவும் சூப்பராக நடிச்சிருந்தாங்க. இதுக்கப்புறம் எந்த சீரியல்லையுமே கமிட் ஆகாமல் இருந்த இவங்க இப்போது ஜீ தமிழில் புது சீரியலில் நடிக்க வந்திருக்காங்க. இந்த ஜீ தமிழோட புது சீரியலில் லீட் ஹீரோயினாக இவங்க கமிட் ஆகியிருக்காங்க. இதை தன்னோட சோசியல் மீடியாவில் பதிவிட்டிருந்த alya manasa அவங்க, getting started Zee Tamil new series, எனக்கு இந்த சீரியலோட கதை ரொம்பவும் பிடிச்சிருக்கு, I love this new story அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்காங்க alya manasa அவங்க. இந்த சீரியலில் லீட் ஹீரோயினாக alya manasa அவங்க நடிக்கிற நிலையில் ஹீரோவாக யார் நடிக்கிறாங்கன்றது இது வரைக்கும் தெரியல. இதே போல் இந்த சீரியலில் முக்கியமான கதாபாத்திரங்களில் சீரியல் நடிகை லதா ராவ் அவங்களும் அதே போல் சீரியல் நடிகர் ராஜ்காந்த் அவங்களுமே நடிச்சிருக்காங்க. alya manasa அவங்களோட இந்த புது சீரியலை பார்க்குறதுக்கு நீங்கள் எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்கன்றது மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே போல் இப்போ ரீசெண்டாக alya manasa Sanjeev இருவரும் ஜோடியாக நடித்த ஒரு வீடியோ ஆல்பமும் வெளியே இருக்குது. கிளியோபட்ரான்ற அந்த ஆல்பமை நீங்கள் பார்த்துட்டிங்களா? ரொம்ப சூப்பர் ஹிட்டாக இந்த ஆல்பம் ஒளிபரப்பாயிட்டிருக்கு யூடியூப்பில். அதை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ரீசெண்டாக alya manasa அவங்க சஞ்சீவ் இருவருமே அவங்களோட ஃபேமிலியோட ஃபாரின் ட்ரிப் போய் ஜாலியாக ஃபன் பண்ண மூமெண்ட்ஸுமே ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த அழகான ஃபோட்டோ மூமெண்ட்ஸ் இதுதான். கண்டிப்பாக alya manasa Sanjeev இருவருமே மிகப்பெரிய அளவில் சக்ஸஸ் பண்ண tamil சார்பாக எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.